ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய், மனமகிழ்ச்சியாய், சந்தோஷமாய், ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. ஆலயத்திற்கு சரியான நேரத்தில் வாருங்கள். வேறே போகிறவர்கள் உங்கள் ஆலயங்களுக்கு சரியான நேரத்திற்கு கடந்து செல்லுங்கள். அதில் கர்த்தர் பிரியப்படுவார். இன்றைக்கு லூக்கா சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். லூக்கா சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் நீங்கள் முழுவதும் இந்த நாளிலே வாசியுங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதில் முப்பத்தி நாலாம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் ஏதினால் சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே விசுவாசிகளாகிய ஊழியக்காரர்களாகிய இந்த வார்த்தைகளை கேட்கிறாகிய நாம் ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னதை கவனியுங்கள். உப்பு நல்லதுதான், உப்பு எல்லாத்துக்கும் பிரயோஜனம். அந்த உப்பை பார்த்தால் அது வெண்மையானது, தூய்மையானது, பார்க்கறதுக்கு அவ்வளோ வெள்ளையா இருக்கும். அதே மாதிரி உப்பானது சும்மா சாதாரண இடத்துல தான் வச்சுருப்பாங்க. மற்ற நிறைய பொருட்களை காட்டிலும் விலை குறைவானது. ஆனால் எல்லாருக்கும் பிரயோஜனம். உப்பு உபயோகப்படுத்தாத மக்கள் ரொம்ப கொஞ்சம். அந்த உப்பு என்ன செய்யும்? பண்டங்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்கும். உப்பு நல்லது, வெண்மையானது, தூய்மையானது. உப்பு பண்டங்களை பாதுகாக்கக்கூடியது. உப்பு எல்லா வீடுகளிலும் எந்த வித்தியாசமின்றி, ஜாதி வித்தியாசமின்றி, மொழி வித்தியாசமின்றி, படிப்பு அறிவு வித்தியாசமின்றி, எந்த வித்தியாசமின்றி எல்லா வீடுகளிலும் உபயோகிக்கக்கூடிய ஒரு பொருள். நீங்களும் நானும் உலகத்துக்கு ஒப்பாயிருக்கணும்னு உப்பாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதாவது நாம் தூய்மையா இருக்கணும், நாம் ருசி உள்ளவர்களாக இருக்கணும், எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான அளவுக்கு அல்லாவிட்டால் எல்லா வீடுகளிலும் நம்முடைய வார்த்தைகள் ருசி அங்கு கடந்து செல்லணும். எல்லாரையும் பாதுகாக்கிற ஒன்றாக இருக்கணும், கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கணும். இப்படிப்பட்டதுதான் உப்பு. இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம், ஆனால் இப்படிப்பட்டதுதான் உப்பு. ஆனால் அதே சமயத்தில் அந்த உப்பு சாரமற்று போனால், சாரமற்று போக முடியுமா? முடியும். கடையில் கொஞ்ச நாள் ஒரு சாக்கு பையில அந்த உப்பை போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, அது நீர்த்து போகும், அது பிரயோஜனம் இல்லாமல் போகும். அந்த நீர்த்து போனதான உப்பை எதையாலும் உபயோகப்படுத்த முடியும்? ஒன்றுக்கும் உபயோகப்படுத்த முடியாது. நிலத்துக்கு உபயோகப்படுத்த முடியாது, எருவுக்கு உபயோகப்படுத்த முடியாது. ஒரே ஒரு காரியம் செய்யணும், வெளியே கொட்டி போடுவார்கள். அதுதான் இந்த காலை வேளை, அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மை குறித்து யோசிக்கும் பொழுது இந்த காரியத்தை யோசிப்போம். நீங்கள் சாரம் உடையவர்களாக இருக்கிறீர்களா? டேஸ்ட் உடையவர்களாக இருக்கிறீர்களா? மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உடையவர்களாக இருக்கிறீர்களா? மற்றவர்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீர்களா? அல்லாவிட்டால் சாரமற்று போய் வெளியே கொட்டப்படுவதற்கும் காலால் மிதிக்கப்படுவதற்கும் ஒன்றுக்கும் உதவாத நிலைமையில் இருக்கிறோமா?
கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே சாரமுள்ள உப்பாய், தூய்மை உள்ள உப்பாய், பிரயோஜனம் உள்ள உப்பாய், ருசி உள்ள உப்பாய், மற்றவர்களை பாதுகாக்கிற உப்பாய் காணப்பட உங்களுக்கும் எனக்கும் என் தேவன் உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலே தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக, நீர் பேசின இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் கர்த்தாவே உப்பா இருக்க, உப்பினுடைய குணாதிசயங்கள் அத்தனையும் எங்களுக்குள்ளே காணப்பட உதவி செய்யும். சாரமற்று போன உப்பு எங்களுக்கு வேண்டாப்பா. நாங்கள் சாரமற்று போனவளா இருந்தால் அது பிரயோஜனம் இல்லையே, அது சாரமாக்கப்பட முடியாதே. சாரமுள்ள உப்பாய், உபயோகமுள்ள உப்பாய் என்னையும் எங்களை காத்துக்கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும் தேவநாமத்தை மேம்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஜாக்கிரதை. கர்த்தர் நம்மை பார்த்து சொன்னார், நீங்கள் உப்பாயிருங்கள். கர்த்தர் சொன்னார். அந்த உப்பினுடைய குணாதிசயங்கள் சிலதை உங்களுக்கு சொன்னேன். அப்படியே காணப்பட என்னையும் உங்களையும் கர்த்தர் தொடர்ந்து ஒத்தாசைவாராக. God bless you abundantly this morning, again and again and again and again. Amen.